ஓ, மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. கூட்டத்தை பாத்தீங்களா சார்? இந்த கூட்டம்லாம் ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா, எப்படி பாக்குறீங்க? இது ஒரு ஜனநாயக நாடு, இங்க யாருனாலும் வந்து கட்சியா பார்ட்டி ஆரம்பிக்கலாம், நிக்கலாம், கூட்டம் நடத்தலாம், எல்லா உரிமைகளும் இருக்கிறப்போ ஒரு ஆளுங்கட்சி கிட்ட பவர் இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி அவங்க குடைச்சல் கொடுக்கலாமா?
ஆட்சியை கைப்பற்றிய பின்புதான் தாங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும்.
டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் நம்ம நிறுத்தி பார்த்தோம்னா ஒரே தராசுல தான் இருப்பாங்க ரெண்டு பேரும். ஐடியாலஜிக்கலா அவங்களுக்கு எல்லாமே ஒத்து போற மாதிரி தான் இருக்கு. இது திரும்ப ஒர்க் அவுட் ஆகுமா சார்? இந்த திராவிட ஐடியாலஜிங்கிறதுலயே திரும்பி விஜய் வர்றது,
சரி, தமிழ்நாட்டுல வேற என்ன ஐடியாலஜி இருக்க முடியும்? ஐடியாலஜி எல்லாம் யாருமே பேசுறது இல்லை. சாதாரண தொண்டனுக்கு, ஒரு கட்சியினுடைய அடிப்படை தொண்டனுக்கு, கடைசி தொண்டன், the last man standing அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு என்ன கொள்கை பற்றி தெரியும்?
அவங்களுடைய தலைவரை பார்க்கணுன்ற ஆரவாரத்துல அந்த ரேம்ப் மேல ஏறி போய் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல்லா எல்லாருமே மேல ஏறிட்டாங்க. அந்த செக்யூரிட்டி பிரீச் அங்க நடந்திருக்குல்ல சார், அவ்வளவு செக்யூரிட்டியும் தாண்டி இவங்க மேல ஏறிட்டாங்க. அது எங்க தப்பு நடந்திருக்கும்னு பாக்குறீங்க?
இதை வந்து ஒரு பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்ல முடியாது. இந்த மாநாட்டில் அப்படி இல்லைன்னு சொன்னா அப்புறம் ஒரு எல்லாருமே வந்து உட்காந்துட்டு அமைதியா அப்படியே உட்காந்து மெடிடேஷன் மாதிரி பண்ணிட்டு மாநாட்டில் போக முடியுமா?
அதனால அதுல தவறு இல்லையா சார்?
அது வந்து தவறே கிடையாது.
முதல்வர் வந்து கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தாரு. விமர்சனம் அதை தாண்டி ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காவும் பேசியிருந்தாரு.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் இப்போ ஒரு வாக்கியம் சொல்றேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. 2026ல ரெண்டே கட்சிக்கு நடுவில் தான் போட்டி. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. இதை நான் சொல்ல விஜய் சொல்லியிருக்காரு. இந்த வாக்கியம் எப்படி பாக்குறீங்க?
இந்த வாக்கியம் வந்து அவர் சொல்றதுக்கான உரிமை இருக்கு. இது 2026 எலெக்ஷன் அந்த சமயத்தில் தான் சொல்ல முடியும்.
ஓ, அண்ணா திமுக இருக்காங்க, பெரிய கட்சிகள் இருக்காங்க, தேமுதிக இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சி இருக்காங்க. அவர் அதெல்லாம் மென்ஷனே பண்ணாம திமுகக்கும் டிவிகேக்கும் நடுவுல தான் போட்டியேன்னு சொல்றாரு. அப்ப அந்த கட்சிகள்லாம் எந்த ஒரு இம்பாக்டையும் கிரியேட் பண்ணாதா சார்?
ஒரு அரசியல் கட்சி தலைவரோ அல்லது புதிய இயக்கத்தை ஆரம்பிக்கின்ற தலைவர்களோ எப்பொழுதுமே ஆளுங்கட்சியை வந்து முதல்ல குறிவைத்தால்தான் உங்களுடைய இலக்கை நோக்கி செல்வதற்கான ஒரு வியூகம், அதாவது அந்த முறையில் தான் நான் வந்து எடுத்துக்க முடியும், நம்ம பார்க்க முடியும்.
இப்ப இவர் இப்படி சொன்னது வந்து அது ஒரு வியூகம் தான்.
தலைவர் வந்து பல வியூகங்கள் பண்ணுவார். ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு தடவை சொன்னா அதுதான் வந்து ஒரு வேதவாக்குன்னு எடுத்துக்க முடியாது. அந்த சமயத்துல என்ன ஒரு சூழ்நிலை இருக்கோ அல்லது எந்த மாதிரி அந்த பேசுகின்ற தலைவர்கள் உணர்கின்றார்களோ அதற்கு தகுந்தாற்போல் தான் அவர்கள் சொல்ல முடியும்.
இல்ல, தொடர்ச்சியா இந்த வாக்கியத்தை சொல்லிட்டே இருக்காரு, டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் நடுவுல தான் போட்டி போட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் ஏடிஎம்கேவும் பார்த்துட்டு தான் நீங்க வந்திருக்கீங்க, அவங்களும் எவ்வளவு பெரிய கட்சி அப்படின்னு. இப்போ விஜய் சொல்றப்போ அப்போ மற்ற கட்சிகள் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இல்லையான்ற ஒரு ஃபீல் இருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி கூட பெருசா வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதுலதான் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்க.
ஆளுங்கட்சி இருக்கு. அப்ப ஆளுங்கட்சி அப்படிங்கிறது ஏற்கனவே தேர்தலில் வெற்றி பெற்று வந்த கட்சி, அதற்கு அடுத்தபடியாக என்னுடைய கட்சி அப்படின்னு தான் எந்த தலைவரும் சொல்லுவாங்க. அதுல நம்ம வந்து எந்த தவறையும் கண்டுபிடிக்க முடியாது. எப்படி அப்படிங்கிறத தேர்தல் தான் நிரூபிக்க முடியும்.
Okay sir. ஓ, மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. கூட்டத்தை பாத்தீங்களா சார்? அவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க? இந்த கூட்டம்லாம் ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா? எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா வந்து இந்த கூட்டம் வந்து வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். ஸோ இப்போ இந்த கூட்டம் நடத்துறதுக்கு வந்து ஆளுங்கட்சியில இருந்து ப்ரெஷர் பண்ணாங்க, எங்களை கூட்டத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பத்திரப்பதிவுத்துறை மினிஸ்டர் மூர்த்தி வந்து ரொம்பவே குடைச்சல் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காங்க. ஸோ அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? அப்படிதான் பண்ணுவாங்களா சார்? நான் கேட்கிறேன், இது ஒரு ஜனநாயக நாடு, இங்க யாருனாலும் வந்து கட்சியா பார்ட்டி ஆரம்பிக்கலாம், நிக்கலாம், கூட்டம் நடத்தலாம், எல்லா உரிமைகளும் இருக்கிறப்போ ஒரு ஆளுங்கட்சி கிட்ட பவர் இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி அவங்க குடைச்சல் கொடுக்கலாமா? ஏன்னா இவ்வளவு பெரிய ஜனத்து மத்தியிலே சொல்லியிருக்காங்க, மூர்த்தின்னு பேர் சொல்லியே சொல்றாங்க மினிஸ்டர் பேரை. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
எந்த ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி மாநாடுகள் நடத்துகின்ற பொழுது இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் தடையெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. ஒரு சில இடைஞ்சர்கள்லாம் தரமாட்டாங்க. அங்க லோக்கல்ல என்ன ஒரு அரசியல் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
ஆனா காவல்துறையை பொறுத்தளவுல ஒரு மீட்டிங் அல்லது இது போன்ற கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்றால் என்னென்ன விதிமுறைகள் இருக்கு, எந்த டைம்ல முடிக்கணும், அந்த கூட்டத்துல வர்றவங்களுக்கு வந்து என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், இப்படி பல்வேறு பாயிண்ட்ஸ், அதாவது வந்து கருத்துக்களை வந்து அவர்கள் ஏற்கனவே இந்த அரசியல் கட்சியை சார்ந்த பிரதிநிதிகளிடம் எழுதி வாங்கி அது சரியாக இருக்கிறதா என்று பார்த்து அதற்கு பின்பு தான் அனுமதி தருவாங்க. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். செக்யூரிட்டி புரோட்டோகாலுக்கு வந்து ஒரு சிலது முக்கியமானது. இதை வந்து நம்ம கட்சி, ஒரு ஆளுங்கட்சி வந்து இடைஞ்சல்கள் தருவதற்கு முயற்சி செய்தார்கள் அப்படின்னு சொல்றது எப்படின்னு எனக்கு தெரியல. பட் நானும் வந்து காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கேன். பல்வேறு எதிர்கட்சிகள் கூட்டமெல்லாம் நான் இருக்கிறப்போ நடந்திருக்கு. எனக்கு எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ அல்லது இப்படி பண்ணுங்க இவங்களுக்கு அதெல்லாம் எல்லாம் சொன்னதே கிடையாது. சட்டப்படி ஒரு சமமான வாய்ப்பு தான் தந்திருக்கோம்.
இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் வந்து மூர்த்தி அவர்கள் கிட்ட பேசினப்போ, நாங்க எதிர்கட்சி கூட நாங்க துரோகம் நினைக்க மாட்டோம், லைக் இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி அவர் மறுத்துட்டாரு. அவங்க டிவிகே சார்பா சொன்ன அந்த விஷயத்த மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ நீங்க சொன்னோன்னே ஒரு கிளாரிட்டி கிடைக்குது சார். இப்போ என்னன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சார். எம்ஜிஆரை பத்தி அவர் பெருசா எந்த இடத்துலயுமே அவர் பேசல. மதுரை மாநாட்டுல பாத்தீங்கன்னா எம்ஜிஆருடைய போட்டோ தான் மேல முகப்புலே இருக்கு. அந்த மேடைக்கு மேலேயே எம்ஜிஆரும் அண்ணாதுரை அவர்களுடைய போட்டோவும் இருக்கு, நடுவுல விஜய் இருக்கிற மாதிரி இருக்கு. மூச்சுக்கு மூச்சு எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு வந்து சொல்லிட்டே இருக்காரு. இது உண்மையிலேயே எம்ஜிஆர் மேல அவருக்கு இருக்கிற பற்று தானா, இல்ல வந்து இது ஒரு வியூகமா? உங்களுக்கு வந்து எம்ஜிஆரை பத்தி சொன்னா ஓட்டு விழுந்துரும் அப்படின்னு. ஏன்னா நீங்க எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல நீங்க இருந்திருக்கீங்க, இன்னும் அவருடைய புகழ் அப்படியே இருக்கு. நாளைக்கு யார் கட்சி ஆரம்பிச்சாலும் எம்ஜிஆர் தான் சொல்றாங்கிற இடத்துல இன்னைக்கு இருக்கு தமிழ்நாடு. இது எப்படி பாக்குறீங்க?
101 strategies to win election அப்படிங்கிற ஒரு புத்தகம், மேக்ஸ் அண்ட் பேக் அப்படிங்கிற 2 அமெரிக்க எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகம் இருக்கு. அதுல வந்து ஒரு தேர்தலில் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வியூகங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வியூகங்கள் எல்லா அரசியல் கட்சிகளும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு அரசியல் அமைப்பு அப்படிங்கிற வந்து தொடங்குறப்போ, ஒரு புதிய அமைப்பை தொடங்குகிற பொழுதோ அல்லது அது வந்து மக்கள் மத்தியில் எடுத்து செல்கின்ற பொழுதோ, மக்களுக்கு யாரெல்லாம் பிடித்தவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களை பெருமைப்படுத்துவது என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் உள்ள ஒரு அடிப்படையான ஒரு வியூகம். அந்த வியூகத்துல தான் மதுரையில வந்து அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி, அண்ணா அவர்களை பற்றி மற்றும் பல்வேறு தலைவர்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. இதை அடிப்படையில ஒரு ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் குறிக்கோள். ஆட்சியை கைப்பற்றிய பின்புதான் தாங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். அப்ப வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, அந்த முன்னுரிமை என்ன இருக்கு? ஆட்சியை கைப்பற்ற வேண்டும், அதற்கு வாக்குகள் பெற வேண்டும். அந்த வாக்குகளை எப்படி பெறுவது? எந்தெந்த தலைவர்களுக்கெல்லாம் ஒரு செல்வாக்கு இருக்கோ, யாரெல்லாம் தலைவர்களை பின்பற்றுகின்றார்களோ அந்த தலைவர்களை பின்பற்றுபவர்களை தன்வசம் ஈர்ப்பதற்கான இதெல்லாம் வியூகங்கள் தான்.
ஸோ வியூகத்தின் அடிப்படையில தான் எம்ஜிஆர் வந்து அவர் பெருமையா பேசினது, அது எல்லாமே நடந்திருக்கு நேற்று மாநாட்டுல.
ஏன் வியூகம்? இதெல்லாம் வந்து அரசியல் வியூகம்.
இப்போ விஜய் வந்து புதுசா அரசியலுக்கு இப்போ வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கமா ஒரு 20 வருஷத்துக்கு மேலேயே இயங்கி இருக்காங்க. இப்ப புதுசா வர்றவங்க கிட்ட மக்களும் புதுசா ஏதாவது எதிர்பார்ப்பாங்க, இவங்க நல்லாட்சி கொடுப்பாங்க அந்த மாதிரி எல்லாம். இப்போ ஐடியாலஜிக்கலா நம்ம பாக்குறப்ப என்னன்னா, விஜயும் வந்து எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற இந்த திராவிட ஐடியாலஜி தான் எடுத்துட்டு வர்றாரு. இப்ப கமலஹாசன் வந்தப்போ மையம் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து, ஒரு ஐடியாலஜி எடுத்துட்டு வந்தாரு. ஆனா விஜய் அப்படி எல்லாம் இல்ல. என்ன இப்போ டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் நம்ம நிறுத்தி பார்த்தோம்னா ஒரே தராசுல தான் இருப்பாங்க ரெண்டு பேரும். ஐடியாலஜிக்கலா அவங்களுக்கு எல்லாமே ஒத்து போற மாதிரி தான் இருக்கு. இது திரும்ப ஒர்க் அவுட் ஆகுமா சார்? இந்த திராவிட ஐடியாலஜிங்கிறதுலயே திரும்பி விஜய் வர்றது புதுசா இல்ல, இருக்கிறதுலயே நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காரு. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
சரி, தமிழ்நாட்டுல வேற என்ன ஐடியாலஜி இருக்க முடியும்? ஒரே ஒரு ஐடியாலஜி தான் இருக்க முடியும். அந்த ஐடியாலஜியை வந்து ஒவ்வொருவரும் எப்படி பயன்படுத்துறாங்க பொறுத்து தான் வந்து மக்கள் அவர்கள் பக்கம் சாய்வார்கள். வேற நம்ம வந்து தமிழ்நாட்டில இருந்துட்டு வேற ஐடியாலஜி நம்ம எடுத்துட்டு போக முடியாது.
இல்ல சார், இப்ப தமிழ் தேசியம் பேசுறவங்க அவங்க சீமான் அவர் ஒரு ஐடியாலஜில இருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி வந்து நேஷனல் ஐடியாலஜில அவங்க இருக்காங்க. அந்த அந்த வகையில விஜய் வந்து புதுசா அந்த மாதிரி மையம் இல்ல அவர் ஏதோ ஒரு புதுசா ஒண்ணு கொண்டு வராம இருக்கிறதுலே வர்றாருங்கிறது வந்து எப்படி இருக்குங்கிறது தான் கேள்வி.
அரசியல் கட்சியை பொறுத்தளவுல அவர்களுக்கு ஒரு கொள்கைன்னு ஒண்ணு இருக்கும். அந்த கொள்கையை வந்து அந்த கொள்கையை நோக்கி பல்வேறு வியூகங்களையும் பல்வேறு திட்டங்களையும் அவங்க வந்து செயல்படுத்துவதற்கு ஒரு திட்டத்தை வந்து உருவாக்குவார்கள். ஆனால் இப்போ பொதுமக்களை பொறுத்தவரை, உங்களை பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை என்ன, எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கணும், நான் என்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக நடத்தணும், அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தருவார்களா யாராவது அப்படிங்கிறதான் மக்களுடைய எண்ணமா இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வந்து திராவிட ஐடியாலஜி இதெல்லாமே வந்து ஒரு ஆம் ஆத்மின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சாதாரண மனிதர்கள்.
ம்.
அந்த சாதாரண மனிதர்களுக்கு இதெல்லாமே தெரியாது.
ம்.
அவங்களுக்கு என்ன தெரியும்? திராவிடியன் ஐடியாலஜின்னு என்னன்னு தெரியுமா? திராவிடர்கள்னா என்னன்னு தெரியுமா? திராவிடர்கள் வேற தமிழர்கள் வேற அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாமே வந்து அவங்களுக்கு புரியாது. அந்த சாதாரண மக்களுக்காகத்தான் எல்லா அரசியல் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் இருக்க வேண்டும். அவங்களுக்காகத்தான். அவங்களை வந்து நம்முடைய பக்கம் ஈர்ப்பதற்கு என்ன கொள்கைகள் வியூகங்களோ அதைத்தான் அரசியல் கட்சிகள் வகுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் வெற்றி பெற முடியும். நீங்க வந்து ஐடியாலஜியை பத்தி பேசிட்டு இருந்தா ஐடியாலஜியை பத்தி பேசுவதற்கு இப்ப இருக்கிற வந்து ஜென்ரேஷன் ஆல்பா பீட்டா இதெல்லாமே வந்து ஒத்து வர மாட்டாங்க. வேணா பூமர் அங்கிள்ஸ் அவங்களுக்கு வேணா ஐடியாலஜி பத்தி தெரியும். இப்பெல்லாம் வந்து friends with benefits, Gen Z இப்படியெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கிற ஒரு தலைமுறை இருக்கின்ற காலத்துல நிச்சயமாக ஐடியாலஜிக்கல் வேல போயிட்டு நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணி பண்றப்போ அது அவ்வளவு தூரம் செல் ஆகுமா, அதாவது அவ்வளவு தூரம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
இல்ல, ஆனா கொள்கை சொல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியாதுல்ல சார். கொள்கை தானே முக்கியமா ஒரு அரசியல் கட்சிக்கு கொள்கை தானே முதலா வந்து நிக்குது. அந்த கொள்கையை மக்கள்கிட்ட கிளியர் பண்ணாதானே அவங்க ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவாங்க, இவர் பின்னாடி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு இதுக்கு வருவாங்க.
கொள்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவங்க பார்ப்பாங்க, என்ன கொள்கையை வச்சுதான் வந்து வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ணத்துல.
ம்.
இதெல்லாம் வந்து ஓல்டு ஐடியாலஜி கொள்கை அப்படிங்கிறது. அஃப்கோர்ஸ் ஒரு சட்ட திட்டம் ஒரு வரைவு இருக்கணும் ஒவ்வொரு பார்ட்டிக்கும். அடிப்படையில் என்ன ஐடியாலஜி? எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும். எல்லா மக்களும் 100க்கு 100 யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. மெஜாரிட்டி ஆஃப் the population, பெரும்பான்மையான மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும்? அந்த கொள்கையை நாம் வைத்திருந்தால் அப்படி வைத்திருக்கின்ற கட்சி நிச்சயமாக வெற்றி பெறும். ஐடியாலஜி எல்லாம் யாருமே பேசுறதில்ல. சாதாரண தொண்டனுக்கு, ஒரு கட்சியினுடைய அடிப்படை தொண்டனுக்கு, கடைசி தொண்டன், the last man standing அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு என்ன கொள்கை பற்றி தெரியும்? நமக்கு சாப்பாடு 3 நேரத்துக்கு கிடைக்குதா? நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்கிறதா? என்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு என்னுடைய மருத்துவ வசதிக்கு எனக்கு காசு இருக்கா? அன்றாட பிழைப்பை பத்தி தான் வந்து ஒரு மனுஷன் நினைக்கிறானே ஒழிய ஐடியாலஜி வந்து நம்மளை காப்பாற்ற போறது கிடையாது.
அந்த ஐடியாலஜினா என்ன ஐடியாலஜி? ஐடியாலஜி அப்படிங்கிறது அடிப்படையில் அனைவரும் மனிதர்கள், அனைவரும் சமம், எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து கொள்கை. வேற என்ன கொள்கை? எல்லாம் நீங்க ஐடியாலஜி, திராவிடியன் ஐடியாலஜி எடுத்துங்க, ஆரியன் ஐடியாலஜி, எந்த ஐடியாலஜி எடுத்தாலும் அடிப்படையில் என்ன இருக்கு? அடிப்படையில எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
கரெக்ட் சார், நீங்க பேசல அது புரியுது. கொள்கையை தாண்டி அடிப்படையில மனுஷனுக்கு வந்து உண்ண உணவு, இருக்கிற இடம், இந்த பேசிக் கல்வி, மருத்துவம், இதை பண்ணி கொடுத்தாலே வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நாடு வளரும். ஐடியாலஜி அதுக்கப்புறம் வந்து நிக்கிற ஒரு விஷயம். ரொம்ப அழகாவே நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். அப்புறம் இன்னொரு விஷயம், அஸ் ஒரு போலீஸ் ஆஃபீஸரா நீங்க அந்த மாநாடு எப்படியும் பார்த்திருப்பீங்க, ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அங்க பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி எல்லாம் தாண்டி அவங்க பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து கேரளால இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அது போக நம்ம காவல்துறையினர்கள் வந்து இருந்திருக்காங்க. அதையும் தாண்டி அங்க இருக்கிற தொண்டர்கள் வந்து தலைவரை பார்க்கணுன்ற, அவங்களுடைய தலைவரை பார்க்கணுன்ற ஆரவாரத்துல அந்த ரேம்ப் மேல ஏறி போய் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல்லா எல்லாருமே மேல ஏறிட்டாங்க. அந்த செக்யூரிட்டி பிரீச் அங்க நடந்திருக்குல்ல சார், அவ்வளவு செக்யூரிட்டியும் தாண்டி உங்க மேல ஏறிட்டாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? எங்க தப்பு நடந்திருக்கும்னு பாக்குறீங்க?
இதை வந்து நான் தப்புன்னு நான் சொல்ல வரல. நீங்க வந்து வருகின்ற தொண்டர்கள், பொதுமக்கள் தன்னுடைய தலைவரை, ஒரு பிரபலமான ஒரு நடிகரை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்கத்தான் செய்யும். அந்த ஆவலை நீங்க எவ்வளவுதான் பந்தோபஸ்து போட்டாலும் மேடையை வந்து உள்ள போய் அங்க சேரெல்லாம் தாண்டி ஓடி பார்ப்பதற்கான முயற்சிகள்லாம் இருக்கும். நானே இதை வந்து அனுபவப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு காலத்துல சின்ன பையனா இருந்தப்ப எம்ஜிஆரை பார்க்க போனப்போ இது போன்ற நிலைமையெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வரும். இதை வந்து நீங்க பாதுகாப்பு குறைபாடுன்னெல்லாம் சொல்லவே முடியாது. இது வந்து மக்களுடைய ஆர்வ கோளாறினால் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும். இதுல வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் கிடையாது. ஏற்கனவே உள்ள இருக்கிற மக்கள், உள்ள விட்ட மக்கள், அந்த மாநாட்டுக்கு வந்திருந்த மக்களை சோதனை செய்து தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அங்க ஆயுதங்கள் கொண்டோ அல்லது வேற ஏதோ கொண்டு வந்து பக்கத்துல போய் அட்டாக் பண்றதெல்லாம் முடியாது. ஆர்வத்துல தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு காலத்துல எம்ஜிஆர் அவர்கள்லாம் வந்தாங்கன்னா வர்றதுக்கு ஒரு நாள் முழுவதும் ரோட்லயே படுத்திருப்பாங்க. ஒரு எம்ஜிஆர் ஒரு சோடா குடிச்சிட்டு அந்த சோடா வச்சுட்டு போனாங்கன்னா அந்த சோடாவுடைய பாதி சோடாவை ஒரு பெரிய அண்டால ஊத்தி அதுல தண்ணியை ஊத்தி எடுத்து குடிப்பாங்க. அவ்வளவு தூரம் ஆர்வ கோளாறு உள்ளவர்கள். அதனால இதை வந்து ஒரு பாதுகாப்பு குறைபாடுலாம் சொல்ல முடியாது. இந்த மாநாட்டில் அப்படி இல்லைன்னு சொன்னா அப்புறம் ஒரு எல்லாருமே வந்து உட்காந்துட்டு அமைதியா அப்படியே உட்காந்து மெடிடேஷன் மாதிரி பண்ணிட்டு மாநாட்டில் போக முடியுமா? அப்ப அங்க பேசுறவங்களுக்கும் ஒரு உற்சாகம் இருக்காது. அவர்களும் ஆறாவாரம் செய்ய வேண்டும், தலைவர்களை பார்ப்பதற்கு முந்தியடித்து வர வேண்டும். அப்பொழுதுதான் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
இல்ல, இதை எதிர்கட்சிகள் வந்து கடுமையா விமர்சனம் பண்றாங்க. மரத்து மேலலாம் ஏறுறானுங்க, அவனுங்க பாத்துக்க சேரை தூக்கி தலையில வச்சுக்கிறானுங்க, இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் எதிர்கட்சி வைக்கிறாங்க.
இது எல்லா கட்சிகளும் எல்லா தலைவர்களும் வருகின்ற பொழுது நடக்கக்கூடிய விஷயம்தான். மரத்து மேல ஏறுறது, பஸ் மேல ஏறி நிற்கிறது, சேரெல்லாம் போட்டு உடைக்கிறது, இதெல்லாமே வந்து எல்லா கூட்டங்களிலும் நடைபெறுகின்ற நடைமுறை.
அதனால அதுல தவறு இல்லையா சார்?
அது வந்து தவறே கிடையாது.
ஓகே. இல்ல உயிர் சேதம் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
உயிர் சேதம் ஆவறதுக்கான வாய்ப்பே கிடையாது. உயிர் சேதம் பண்ணால் வந்து ஸ்டாம்பீட், நீங்கள் 1 லட்சம் பேர் பிடிக்க கூடிய இடத்துல வந்து ஒரு 2 லட்சம் பேர் உள்ள தள்ளுறது, அல்லது நுழைவாயில் வந்து சிறுசா இருக்கிறது, 10 பேர் போகிற இடத்துல 100 பேர் முண்டி அடிச்சுட்டு போறது, இது போன்ற சமயங்கள்லாம் அந்த மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அசம்பாவிதங்கள் நடைபெறும்.
ம்.
இதை பொறுத்தவரை எல்லாமே மெட்டிகுலஸ் பிளானிங் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
Entry, exit, seating arrangements, leaders, முன்னணி தலைவர்கள் எங்கே உட்கார்றது, ஃபுட்டு, வாட்டர், டாய்லெட்ஸ், அடுத்து மெடிக்கல் ஃபெசிலிட்டி, இது எல்லாமே வந்து பக்காவாக பண்ணதுனால பிரச்சனை வராது. எவ்வளோதான் பண்ணினாலும் ஆர்வ கோளாறு. அதான் மர்ஃபீஸ்லான்னு சொல்லுவோம் நாங்கள் போலீஸில்.
ம்.
If something will happen, that will happen.
Okay sir, இப்போ விஜய் அவர்களை வந்து எங்களுக்கு இப்போ ஒரு பொலிட்டிக்கல் லீடரா வந்து தமிழக மக்கள் பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நடிகரா பார்த்திருக்காங்க. இப்போ நீங்க வந்து இன்னும் ஒரு பாயிண்ட் முன்னாடி உங்களுக்கு விஜய் பர்சனலாவே தெரியும். விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கும் அவருக்கும் பர்சனலாவே தெரியும், உங்க ரெண்டு பேருக்கும் இதுக்கு முன்னாடி பேசியிருப்பீங்க. இப்போ வந்து பொலிட்டிக்கலா ஒரு விஜய் ஒண்ணு இருக்காருல்ல சார், ஆளே மாறி அவர் பேசுற விதமாக இருக்கட்டும் எல்லாமே ஒரு மாதிரி பயங்கரமா கர்ஜிக்கிறாரு அந்த மைக் முன்னாடி, அப்படிதான் சொல்லணும். அவர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னா அந்த கூட்டமே ஒரு ஆரவாரப்படுறாங்க. ஸோ எப்படி சார் பாக்குறீங்க அப்ப இருந்த விஜய்க்கும் இப்ப இருக்கிற விஜய்க்கும்? ஏன்னா விஜய் அவர்கள் வந்து உங்க வீட்டு ஒரு ஃபங்க்ஷன் கூட வந்திருந்தாங்க, ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அந்த போட்டோ கூட சமூக வலைதளங்கள்ல பார்த்தோம். அப்ப பார்த்த விஜய்க்கும் இப்ப பாக்குற விஜய்க்கும் உங்களுக்கு எப்படி சார்
எனக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியல. ஒரு பிரபல்யமான ஒரு நடிகராக இருந்தார். ஒரு நடிகர் நடிப்பது மட்டும் தன்னுடைய தொழில் அல்ல, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அந்த மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் ஒரு சேவை செய்வதற்கான வாய்ப்பு எதுல வருது அப்படின்னு சொன்னா அரசியல்ல வரும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு ஒரு கொள்கையை வகுத்து மக்கள் மத்தியில போயிட்டு இப்போ இருக்கார்.
நல்லா இருக்கா சார் அவர் பேசுறது? உங்களுக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்கா?
இதுல நான் பேசுறதுக்கு வந்து நல்லா இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஓகே.
எல்லாரும் பேசுறது நல்லா தான் இருக்கும். இப்ப நம்ம பேசுறது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி இந்த பாக்குற ஆடியன்ஸ் தான் தீர்மானிக்க முடியுமா? ஒரு யார் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறியது அப்படின்னு சொல்லி வள்ளுவரே சொல்லியிருக்காரு. எல்லோருடைய பேச்சையும் நம்ம வந்து கேட்கணும், நல்ல கருத்துக்களை நம்ம எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். யாரையுமே வந்து வெறுக்க கூடாது.
எம்ஜிஆர் அவர்கள் கூட்டத்தை வந்து நீங்க அட்டென்ட் பண்ணியிருக்கீங்க, அவர் பேசுறதை நீங்க வந்து கேட்டிருப்பீங்க. அந்த ஒரு கிரேஸ் வந்து விஜய்க்கு இருக்கா சார் உண்மையிலே? உங்களுக்கு பாக்குறதுக்கு எப்படி சார் தெரியுது? அப்போ எம்ஜிஆர் பேசுனதையும் பார்த்திருக்கீங்க, இன்னைக்கு விஜய் பேசுறதையும் பாக்குறீங்க, எப்படி சார் இருக்கு?
எப்பொழுதுமே வந்து இரண்டு தலைவர்களை வந்து ஒப்பிடவே முடியாது. இரண்டு பொருள்களை எப்பொழுதுமே நம்ம ஒப்பிட்டு சொல்ல முடியாது. அதனால அந்த கம்பேரிஷன் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஃபால்ஸாக தான் இருக்கும். யாரும் கம்பேர் பண்ணாங்க, இவர் அப்படி இருந்தார், இவர் அப்படி இருக்கார் அப்படின்லாம் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய ஸ்டைல்.
அந்த காலத்துல அவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தப்போ அவங்க எப்படிப்பட்ட மக்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது சூழ்நிலை வேற, மக்கள் வேற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. இது போன்ற ஒரு விழிப்புணர்வு இல்லை, ஐடி ஏரா கிடையாது. அப்பெல்லாம் எம்ஜிஆர் அவர்களை பார்க்க முடியுமா? திரைப்படத்துல தான் பார்க்க முடியும், டிவியே கிடையாது அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல. அப்ப இன்னும் வந்து கிரேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதிகமாக இருக்கும், பார்க்கணும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்பெல்லாம் நீங்க எதை எடுத்தாலும் நீங்க எந்த தலைவரையும் பார்க்க முடியும். அப்படி பார்க்கறப்ப நமக்கு வந்து அந்த ஒரு ஃபெமிலியாரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அறிமுகம் முதல்ல இருக்கிறதுனால அவர்கள் எம்ஜிஆருக்கு இருந்த வரவேற்பு இங்க இருக்கா, இவருக்கு இருந்த வரவேற்பு அவருக்கு இருக்கா, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒப்பிடவே முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் ஒரு சிறப்பான வரவேற்பு இருக்கத்தான் செய்யும்.
Okay sir. இப்போ மதுரை மாநாட்டுல கூடின அந்த கூட்டம் வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு பாக்குறதுக்கு ரொம்பவே புதுசா இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா வேற கட்சிகளுக்கு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை யாரும் பார்க்கல. இன்னொன்னு முந்தின நாள்ல இருந்து, முந்தின நாள் நைட்ல இருந்து குடும்பம் குடும்பமா வந்து நிக்கிறது, காலையில இருந்து வெயில் கூட பார்க்காம ஜனங்க அவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கிறது விஜய் அவர்களை பாக்குறதுக்காக. சார், இந்த கூட்டத்தை வந்து இப்போதான் தமிழ்நாடு இப்படி பாக்குதா, இல்ல இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய கூட்டம்லாம் தமிழ்நாட்டுல நடந்திருக்கா சார்?
நீங்க தான் ஏற்கனவே சொன்னீங்க இல்லையா, அவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருக்காரு, கலைஞர் அவர்கள், அண்ணா அவர்கள், ஒரு சில நாள் வந்து வைகோ அவர்கள், இப்படியெல்லாம் வந்தப்பெல்லாம் கூட்டங்கள் வரும். இது வந்து பார்ப்பதற்கு, பேச்சை கேட்பதற்கு, என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதுக்கு நிச்சயமா ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கிறப்ப நடக்கத்தான் செய்யும். ஒரு புதிய அரசியல் இயக்கம், ஒரு பிரபல நடிகர், இளைஞர்கள் மத்தியில வந்து கொஞ்சம் செல்வாக்குள்ள நடிகர் அப்படிங்கிறப்ப நிச்சயமா வந்து இது போன்ற குடும்பம் குடும்பமாக வந்துகின்ற நிலைமை நிச்சயமா இருக்கும்.
அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, தவெக மாநாட்டுல வந்து ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் விஜய்க்கு அகேன்ஸ்டா தான் பேசிக்கிட்டே இருக்கிறாரு அவருடைய சமூக வலைதளங்கள்ல. அவர் உள்ள வந்திருக்காரு, மாஸ்க் போட்டு கண்ணாடி போட்டு உள்ள வந்திருக்காரு. அவர் வந்து வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில துரத்துற காட்சிகளையும் கூட நம்ம டிவியில பார்த்தோம். அதை நீங்க பாத்தீங்களா சார்? அந்த செயல் எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து ஒரு நேச்சுரல் ரியாக்ஷன் தான் சொல்லுவாங்க, இயற்கையாக. ஒரு நம்ம திருமணம் நடக்குது, திருமணத்துக்கு ஒருத்தர் அழைக்காத ஒரு எதிரியே வந்தாலும் ஒரு சிலர் வந்துட்டானேன்னு சொல்லி இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து வெளியே போன்னு சொல்லுவாங்க. இது அங்க இருக்கிற ஒரு சில தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நடைமுறையில் வர்றதுதான் எல்லா கட்சிகளும். இப்போ நீங்க ஆளுங்கட்சி இருக்கிறப்ப எதிர்கட்சியினுடைய டிவிகள் இருந்துச்சுன்னா அதை உள்ள விட மாட்டாங்க. அதே கட்சி மீண்டும் ஆளுங்கட்சி வர்றப்ப அப்படி நிலைமை மாறும். இது வந்து சகஜம்.
ஆனா சார், தலைவர்களே விமர்சனம் பண்ணிட்டு அப்ப எதிர்கட்சியா இருப்பாங்க, தலைவர்களை விமர்சனம் பண்றாங்க, அதுக்கப்புறம் போய் அவங்க அந்த கட்சியிலே சேர்ந்துகிட்டு ஒரு பதவியிலையும் இருக்காங்க. அப்ப தலைவர்கள் டு தலைவர்கள் வந்து ஒத்து போறாங்கல்ல சார், அந்த இடத்துல வந்து தொண்டர்கள் மட்டும் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க.
சரி, சமூகத்திலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, அரசியலையும் சரி, நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
நிரந்தர.
அதனால காட்சிகள் மாறும், சூழ்நிலைகள் மாறும். அதனால இதை வந்து பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க தேவையில்லை.
Okay sir. இப்போ விஜய் நேத்து மேடையில பேசினப்போ சொன்னாரு, பணம் பலம்னாலும் சரி, ஆள் பலம்னாலும் சரி, எதுனாலும் சரி, டிவிக்கே வந்து ஒரு கை பார்க்கும், என்னன்னாலும் சரி நாங்க உங்க கூட கம்ப்ளீட் பண்ணுவோன்ற மாதிரி ஸ்டேஜில் நின்று சொன்னாரு சார். அது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா திமுகன்ற கட்சி வந்து 60 வருஷமா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, திராவிட கட்சிகள் இருக்காங்க, கட்டமைப்பு படைபலம் அவங்களுக்கும் இருக்கு, பணபலமும் அதை விட சொல்றதுக்கே இல்லை, அவ்வளவுக்கு இருக்கு. அப்படி ஒரு கட்டமைப்பான ஒரு கட்சி சார். இதை வந்து சரிக்க முடியுமா விஜய்ன்ற ஒரு ஆள் ஒருத்தர்னால இப்ப வந்து?
அதான் வந்திருக்காரு. அடுத்த வந்து அரசியல் களத்துல வந்து அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது, தேர்தலை குதிப்பாங்க. அதற்கு பின்னாடி என்னன்னு நம்ம பார்ப்போம்.
இல்ல உங்களுடைய கருத்து என்ன?
இதுல என்னுடைய கருத்து, நான் ஒவ்வொருத்தரும் நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தன்னுடைய கட்சியை வந்து முன்னிலைப்படுத்துறது எல்லா கட்சி தலைவனுடைய வழக்கம், அதுதான் இயற்கை. தன்னுடைய கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேணும் இல்லையா? யாரா இருந்தாலும், அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அடிப்படையில ஒரு நம்பிக்கை வேணும்.
ஓகே. முதல்வர் வந்து கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தாரு. விமர்சனம் அதை தாண்டி ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காவும் பேசியிருந்தாரு. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேசியிருந்தாரு. இது பாக்குற மக்களுக்கு புதுசா இருக்கு இப்படி ஒரு வார்த்தைகள், இந்த மாதிரி ஒரு கலோக்கியலா வந்து பேசுறது. ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் கடுமையா பேசி பார்த்திருக்காங்க, ரொம்ப கடுமையா மேடைகள்ல விமர்சனம் பண்ணி பார்த்திருக்காங்க. இப்ப விஜய் அவர்கள் பேசுறப்போ ஒரு லைட் ஹார்ட்டடாகவும் இருக்கு அதை பாக்குறப்போ. இன்னொன்னு குழந்தை வரைக்கும் அந்த விஷயம் போய் சேர்ந்துருது. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்றப்போ சின்ன குழந்தை கூட அதை புரிஞ்சுக்க முடியுது, இவர் வந்து ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்கா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி. சோ இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை, இந்த மாதிரியான ஒரு ஸ்பீச் இருக்குல்ல சார், அவருக்குன்னு ஒரு தனி பாணி மாதிரி தான் இருக்கு இந்த ஸ்பீச்சை பாக்குறப்போ. மற்ற அரசியல்வாதியில இருந்து கொஞ்சம் விலகி இருக்காரு. இந்த ஸ்பீச் எப்படி சார், மெச்சூர்டா இருக்கா இல்ல அம்மெச்சூர்டா இருக்கா சார்? இந்த விஜய் அவர்கள் பேசுற இந்த வார்த்தை பிரயோகம் வந்து எப்படி சார் இருக்கு உங்க பார்வையில?
பேசுறது வந்து அதுல முதிர்ச்சி இருக்கா
முதிர்ச்சி.
அல்லது முதிர்ச்சி இல்லாமல் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்கா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
Yes sir.
ஒரு அரசியல் கட்சியில யாருக்காக நம்ம பேசுறோம் அப்படிங்கறத பொறுத்து தான் நம்முடைய பேச்சு அமையும். நான் போய் ஒரு செமினார்ல எல்லாத்தையும் நான் பேச முடியாது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறப்போ நான் பேசுறது வேற. இப்ப லாக்கர் ரூம்ல இருக்கிறப்போ லாக்கர் ரூம் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்க பேசுகின்ற விதம் வேறு மாதிரி. இதே சமயத்துல தொண்டர்கள் மத்தியில பேசுறப்போ வேற மாதிரி இருக்கும். அந்த தொண்டர்களுக்கு எது பிடிக்குமோ அதை தான் நம்ம பேசணும். ஒரு சில நேரங்கள்ல நமக்கு பிடித்ததை தொண்டர்களுக்கு பிடிக்க வைக்க வேண்டும். அதற்கான வியூகங்கள் வந்து பேசணும். இதை வச்சுதான் எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுறாங்க. அதனால இதுல போய் நீங்க வந்து முதிர்ச்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுவதற்கான வாய்ப்பே இல்லை.
ஓகே. அப்ப அவர் பேசினது நல்லா இருக்கு.
அவர் அவருடைய அந்த தன்னுடைய ரசிகர்கள், தங்களுடைய தொண்டர்களுக்காக பேசியிருக்காரு. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பேசியிருக்காரு.
அது அந்த மாதிரி தான் அதை எடுத்துக்கிறணும் என்ன சார்?
ஆமா, அந்த மாதிரி தான் இருக்கணும்.
அதுல விமர்சனம் குறித்து பேசுறதுக்கு ஒண்ணும்
இது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் பேசுறாங்க, அரசியல் கட்சி தலைவர்களும் பேசுகின்றார்கள்.
ம். ம்.
அது அவர்களுக்கும் பேசப்படுபவர்களுக்கும் பேசுகின்றவர்களுக்கும் உள்ள இடையிலே உள்ள பிரச்சனை தான்.
அதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை என்ன சார்? சார், இப்போ அரசியல் பத்தி பேசுறப்போ நீங்க வியூகம்கான ஒரு புத்தகத்தை பத்தி சொல்றீங்க. அரசியல் சார்ந்து உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா முன்னாள் காவல்துறை அதிகாரியா இருந்தனால உளவுத்துறை ரிப்போர்ட் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியுது உங்களுக்கு. வியூகம் பற்றின எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு தெரியுது. இது ஒரு பர்சனல் கேள்வியா கூட எடுத்துக்கோங்க சார். எல்லா யூடியூப் சேனலும் கேட்டுட்டே தான் இருக்காங்க. நீங்க எப்போ சார் அரசியலுக்கு வர போறீங்க? ஏன்னா இவ்வளவு வியூகம் தெரிஞ்சு ஒரு ஐடியாலஜி எல்லாம் தாண்டி மக்களுடைய அடிப்படையை பாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து ரொம்ப ரேரு. யாரா இருந்தாலும் யோசிப்பாங்க, ஆமா ஐடியாலஜி கொள்கை முத முக்கியம், அதை இருக்கட்டும் கொள்கை இருந்தாலும் மக்களுக்கு முத சாப்பாடு கொடு, அவனுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துன்ற சொல்றதே ஒரு பெரிய விஷயம் தான். உங்களுக்கு பிராக்டிக்கலா நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது. அப்பார்ட் ஃப்ரம் இந்த அரசியல் கொள்கை அதெல்லாம் தாண்டி பிராக்டிக்கலா எது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மாதிரி ஒரு தலைவரும் வந்து சமுதாயத்துக்கு தேவைப்படதான் செய்யறாங்க. ஸோ உங்களுடைய அரசியல் பயணம் எப்போ சார் எதிர்பார்க்கலாம்?
இப்ப அரசியல் கட்சி அப்படின்னு சொல்லி எதுக்காக எல்லாரும் போறாங்க அப்படின்னா, என்னைய பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு மக்களுக்கு சேவை செய்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தளம்தான் அரசியல் களம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி அந்த அரசியல் களத்துக்குள்ள குதிச்சு மக்களுக்கான சேவையை செய்வதற்கு பதிலாக ஒரு தனி மனிதனாக நம்முடைய சார்ந்தவர்களை வைத்து, நம்முடைய ஒத்த கொள்கைகளை ஒத்த எண்ணங்களை உடையவர்களை வைத்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமுதாயத்துக்கு செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் என்னுடையது. பொதுவாகவே வந்து நீங்க அரசியல் களத்துல குதிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பல்வேறு விளைவுகள் அதில் இருக்கும். அதற்கான சந்தர்ப்பங்கள் வரணும். சரியான சூழ்நிலைகள் வருகின்ற பொழுதுதான் நம்ம வந்து அதை தீர்மானிக்க முடியும்.
ஏன்னா நீங்க
சாதாரணமா நான் வந்து இப்ப அரசியலுக்குள்ள நுழையிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நுழைய முடியாது. அரசியலுக்கு நுழையணும்னு சொன்னா அதற்கு பக்கபலமாக என்னென்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அதை வந்து உடனடியாக வந்து அதை எல்லாமே வந்து மொபிலைஸ் பண்றதோ இதெல்லாமே முடியாது. இதெல்லாம் வந்து காலத்தின் போக்கிற்கேற்ப காலத்தினுடைய சூழ்நிலையில் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு தகுந்தாற்போல் நாம் முடிவெடுக்கலாம்.
ஏன்னா பணி நிறைவு அப்போ சொன்னீங்க, எனக்கு இப்போ காவல்துறையில தான் பணி நிறைவு பெறேன், ஆனா மக்களுக்கான சேவை வந்து எப்பயுமே தொடரும்னு சொல்லி தான் உங்களுடைய பேச்சு அங்க முடிக்கல. நீங்க பணி நிறைவு பண்றப்போ ஆரம்பிச்சுதான் வச்சிருக்கீங்க அடுத்த உங்களுடைய ஜேர்னிக்கு. அதனால இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டேன் சார். ஸோ சீக்கிரம் வந்து நீங்க மக்கள் கூட வரணும். ஸோ நன்றி சார்.
கண்டிப்பா. நன்றி.